வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நெல்லைவேல் பேசுகிறேன். இன்றைக்கி நாம யாரை பற்றி பேச போறோம்னா, வீடியோவில் நம்ம தங்கச்சி vanakamungo sheela அவங்கள பற்றி வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிற அளவு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தங்கச்சி vanakamungo sheela வந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு கனவு, ஒரு தாய் வந்து பத்து மாதம் எதுக்கு வந்து தவம் இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்களோ அது இன்றைக்கி வாழ்க்கையில் நடந்திருக்கு. தவம் இருந்ததுக்கு ஒரு புண்ணியம் கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து வணக்கமுங்க ஷீலாவுக்கு குட்டி ஷீலா பிறந்தாச்சு. ஒரு பொம்பளை பிள்ளை, அழகான பெண் குழந்தை ஒன்று பிறந்தாச்சு நண்பர்களே. ரொம்ப நாளாக வந்து எல்லாருமே வந்து ஆசைப்பட்டது இதான், நம்ம ஷீலா தங்கச்சிக்கு வந்து எப்போ வந்து குழந்தை பிறக்கும், எப்போ பிறக்கும் எப்போ பிறக்கும் கேட்டீங்க. நீங்கள் நல்ல ஒரு செய்தி, இன்றைக்கி சிவராத்திரி நாளில் வந்து நம்ம தங்கச்சிக்கு குட்டி ஷீலா வந்தாச்சு. சரியா? ஏற்கனவே vanakamungo sheela வந்து பெரிய பெரிய ஷீலா வந்து மக்களை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இனி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி ஒரு மருமக வர வராங்க, குட்டி ஷீலா வராங்க. வணக்கமுங்க குட்டி ஷீலா வராங்க, மக்களெல்லாம் என்ஜாய் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு nellai sankar மாப்பிள்ளை, ரொம்ப சந்தோஷமே, வாழ்த்துக்கள் மாப்பிள்ளை. நான் நேற்று நைட்டு ஒரு சொன்னேன்னா, இவன் மாப்பிள்ளை nellai sankar மாப்பிள்ளை கண்டிப்பாக பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும் நான் சொன்ன மாதிரியே குழந்தை பிறந்துச்சா, ரொம்ப சந்தோஷம். நீர் தான் ஆம்பளை பிள்ளை பிறக்கும், ஆம்பளை பிள்ளை பிறக்கும் நீர். நான் நேற்று தானே சொன்னேன் நைட்டு போல், மாப்பிள்ளை சங்கர் சங்கர் மாப்பிள்ளை நமக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், கவலைப்படாதீங்க தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி நல்ல வழியாக பிறந்துட்டு நண்பர்களே. ஆப்ரேஷன் பண்ணி தான் வந்து குழந்தைய எடுத்திருக்காங்க தங்கச்சிக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தாயும் குழந்தையும் நல்லா இருக்காங்களாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், இந்த நிறைய பேர் ஹேட்டர்ஸ் இருப்பாங்களா எல்லாம், இந்த அது என்னல அது இதுக்கு முன்னாடிலாம் வந்து என்ன சொன்னீங்க, நம்ம தங்கச்சி வணக்கம் உங்கள் ஷீலாவை வயிற்றுல தலைவாணி கட்டியிருக்கு, அதுக்கப்புறம் வந்து பொட்டனா வச்சிருக்கு, பலூன் வச்சிருக்கு, அது வச்சிருக்கு, இது வச்சிருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் இப்போ கொண்டு உங்கள் மூஞ்சை எங்களை கொண்டு வைப்பீங்க நீங்கள், நான் கேட்கேன். ஆ இப்போ பாருங்க குழந்தை பிறந்தாச்சு, இப்போ என்ன செய்ய முடியும்? உங்கள் மூஞ்ச கொண்டு எங்களை வைப்பியா? எல்லாம் கண்டென்ட் பண்ணுறதுக்கு தான் கண்டென்ட் பண்ணுவாங்க எல்லாருமே. ஒரு குழந்தை வந்து பிறக்குது, மாசமாக இருக்குங்கெல்லாம் வந்து யாரும் நடிக்க மாட்டாங்க, ரியலாக உள்ளது தான். சரியா? உண்மையாகவே அவங்க மாசமாக இருந்துச்சு தங்கச்சி. இப்போ வந்து ஆண்டவன் கிருபையால் அந்த சிவபெருமான் புண்ணியத்தில் எனக்கு சிவராத்திரி அதுமா வந்து தங்கச்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நண்பர்களே. அதனால் வந்து இப்போ என் தங்கச்சியை குறை சொன்ன எல்லாரும் வந்து இல்லைங்களே இப்போ தொங்குங்களே எங்கேயாவது நாட்டை பயலுவலா. சரியா? இந்த இந்த மாதிரிலாம் வந்து ஒருத்தர் மனசை நோகடிக்காதீங்க. ஒரு மனசை பிடிக்கல வீடை தள்ளி விட்டுட்டு போயிருங்க. அதுக்காக வந்து தங்கச்சியை வந்து குறை சொல்லாதீங்க. ஆண்டவன் புண்ணியத்தில் குழந்தை வந்து பிறந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாப்பிள்ளை உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். தங்கச்சி உனக்கும் வாழ்க்கை வாழ்த்துக்கள்மா. குழந்தை நல்லபடியாக பாருங்கள். சரி நண்பர்களே, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சீலா வந்து இருக்காங்க ஏற்கனவே, இப்போ குட்டி சீலா வந்தாச்சு. இனி வந்து குடும்பமாக சேர்ந்து வேறு லெவலில் கலக்குவாங்க, பட்டையை கலப்புவாங்க. ஓகே, சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம.